தினத்தந்தி நிர்வாகத்தை வன்மையாக கண்டிக்கிறோம். தினத்தந்தி தொலைக்காட்சியை வன்மையாக கண்டிக்கிறோம். இது அரசியல் காழ்ப்புணர்ச்சியாலும் சாதிய காழ்ப்புணர்ச்சியாலும் எங்கள் தலைவர் பட்டாபியாரை ரவுடி என்று சித்தரித்திருக்கிற தந்தி தொலைக்காட்சியை வன்மையாக கண்டிக்கிறோம். எங்களுடைய தலைவர் பாளை பட்டாபியார் மீது எந்த வழக்குகளும் எந்த ஸ்டேஷன்லையும் எந்த போலீஸ் ஸ்டேஷன்லையும் இல்லைங்க. இல்லாத பொழுது ஒரு தலைவரை, ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவரை வேணுமென்றே ரவுடி என்று சித்தரித்திருக்கிற இந்த தினத்தந்தி தொலைக்காட்சி அலுவலகத்தை இப்பொழுது முற்றுகையிடுகிற போராட்டத்தில் நாங்கள் இறங்கி இருக்கிறோம்.
சார், இப்போ தொடர்ச்சியா வந்து இது போல முதல் வாட்டி.
உறுதியா சொல்றோம், எங்க தலைவர் மேல எந்த விதமான வழக்குகள் இல்லை. வேணா போராட்ட வழக்குகள் அங்கங்க அந்த போராட்டங்கள் அரசியல் சார்ந்த வழக்குகள் தான் இருக்கே தவிர வேற எந்த விதமான வழக்குகளும் கிரைம் சம்பந்தப்பட்ட வழக்குகள் எந்த வழக்குகளுமே இல்லைங்க. தென் மாவட்ட தலைவர்களோடு இணைச்சி ரவுடி அப்படின்னு சித்தரிச்சிருக்காங்க தந்தி தொலைக்காட்சி. அதை கண்டிச்சுதான் இன்னைக்கு சென்னை மண்டலத்தின் சார்பா இந்த ஆர்ப்பாட்டத்தை மேற்கொண்டிருக்கிறோம்.
தந்தி தொலைக்காட்சி சார்பா ஒரு கலந்துரையாடல், நம்ம நிருபர்களுக்குள்ள ஒரு கலந்துரையாடல் பண்ணோம். அப்போ வந்து அவர் ரவுடி தான், நாங்கள் வந்து இது இல்லாமல் நாங்கள் நியூஸ் போடல, நாங்கள் அவர் ரவுடின்னு நாங்கள்
ரவுடி நீங்க கேட்கறது சரிதாங்க. அவர் ரவுடி என்பதற்கு ஒரு ஆதாரம் கொடுத்த காவல்துறை எங்க பகுதியில் இருக்கக்கூடிய காவல்துறைக்கு தெரியும் எங்களுடைய அரசியல் கட்சியினுடைய நிலவரம், எங்களுடைய தலைவருடைய நிலவரம் என்னங்கிறது தெரியும். எந்த அசம்பாவிதங்களிலேயோ எந்த வழக்குகள்லையும் ஈடுபடாதவர் எங்களுடைய தலைவர். அந்த மாதிரி தினத்தந்தி நிர்வாகம் எங்கள் தலைவர் மீது அவர் அந்த மாதிரியான வழக்கு, கிரைம் வழக்குகள் இருந்து சொல்லிட்டாங்கன்னா நாங்க இந்த அரசியல்ல இருந்து விலகிக்கிறோங்க.
சார், எந்த காவல் நிலையம் சார் அது?
காரணம் இல்லாம ஆதாரம் இல்லாம யாருமே வந்து
சார், எந்த காவல் நிலையத்துல வந்து எந்த காவல்
இப்ப மாநகராட்சி மேயர்கிட்ட, மாநகராட்சி ஆணையர்கிட்ட இப்ப வழக்கு கொடுத்திருக்கோம். அடுத்தது முறைப்படி மனு கொடுத்திருக்கோம், புகார் கொடுத்திருக்கோம், முறைப்படி வழக்கு தொடர்ந்திருக்கோம்.
வழக்கு திறந்துட்டீங்களா? வழக்குல என்னன்னு திறந்துருக்கீங்க வழக்கு?
வழக்கு தொடர்ந்திருக்கோம். இது மாதிரி ஒரு தலைவரை வந்து உதாசீனப்படுத்தின மானநஷ்ட வழக்கு திறந்திருக்கோங்க.
இல்ல, இப்போ ரவுடின்னு அவங்க சொல்றதுனால, அவங்க ரவுடியா இருக்கிறதுனால தான் ஒரு சேனல்ல வந்து நியூஸ் போடுவாங்க. அப்படி அவங்க நியூஸ் போட்டவங்கன்னா அவங்க என்ன, அவங்க இப்போ அவங்க
இல்லைங்க, உண்மை என்னன்னு கேட்டீங்கன்னா தென் மாவட்டத்துல கலவரங்கள் நடக்குது, சாதிய படுகொலைகள் கலவரங்கள் நடக்குது. அதை எங்களுடைய மத்திய மாவட்டங்களா இருக்கக்கூடிய திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர் இந்த பகுதியிலேயே அதை அந்த கலாச்சாரத்தை உருவாக்குறதுக்காக இந்த தினத்தந்தி நிர்வாகம் முயற்சிக்கிறாங்க. வேற ஒண்ணும் இல்ல.
செய்தி தொலைக்காட்சி ஆதாரம் இல்லாம யாரும் போட மாட்டாங்க.
சரி சார், சார் சார் போலாம்.
எந்த ஆதாரம் இருந்து நிரூபிச்சீங்கன்னா இல்ல தலைவர் மீது.
இருங்க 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 இருங்க.
என்னுடைய பெயர் சிங்கை சரவண சோழன், மாநில அமைப்பு செயலாளர், வளரும் தமிழக கட்சி.
வாங்க சார், வாங்க சார், வாங்க சார், சார் வாங்க ப்ளீஸ்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.